வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலெக்சிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக 40 உள்ளூராட்சி மன்றங்களில் இதுவரை 25 தரப்பினர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். அதில் 6 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் 19 சுயேட்சை குழுக்களும் அடங்குவதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு பொதுஜன ஐக்கிய முன்னணி நேற்று கொழும்பு மாவட்ட செயலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது. அதற்கமைய குறித்த மாவட்டத்தில் 5 நகர சபைகளுக்கும் 3 பிரதேச சபைகளுக்குமான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார் மாவட்டத்துக்கான கட்டுப்பணமும் செலுத்தப்பட்டுள்ளது. இதேபோல எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் நேற்று தேர்தல் ஆணைக்குழு அங்கத்தவர்களிடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பை அடுத்து ஊடகங்களுக்கு மத்தியில் கருத்து வெளியிட்ட தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake முன்னர் செலுத்தப்பட்ட கட்டுப்பணத்தில் 110 மில்லியன் ரூபாய் இதுவரையில் மீள செலுத்தப்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். வைத்தியத்துறையில் இடைநிலை ஆளுநர் ஒன்று ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என கோரி யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா ஒத்திவைப்பு வேளை பிரேரணை ஒன்றை முன்வைத்துள்ளார். கடந்த 2022 மற்றும் 2023 ஆண்டுகளில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி அல்லது அரசியல் ஸ்திரமற்ற நிலை காரணமாக பெருமளவான வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறினர். வைத்தியர்கள் மாத்திரமில்லா தாதியர்களும் நாட்டிலிருந்து வெளியேறினர். எமது நாட்டை பொறுத்தமட்டில் வைத்தியர் ஒருவர் உருவாகுவதற்கு 7 மில்லியன் ரூபா முதல் 128 மில்லியன் ரூபா வரை செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தரம் முதல் MBBS வைத்தியராகுவதற்கு குறைந்தபட்சம் 15 வருடங்கள் ஆகின்றன. அவ்வாறானொரு நிலையில் 15 மில்லியன் ரூபாய் வரை செலவிடப்படுகின்றது. கடந்த வருடத்தில் மாத்திரம் 2400 வைத்தியர்கள் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ள நிலையில் 35 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இந்த வருடம் 50,000 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இடைநிலை ஆளுநரொன்றை ஸ்தாபிக்கப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார்.
இந்நிலையை குறித்து பிரேரணையை வழிமொழிந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பி. சத்தியலிங்கம் வெளிநாடு செல்லும் வைத்தியர்களை தடுத்து நிறுத்தும் வகையிலான முறைமையொன்றை கொண்டுவரப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். மழை மற்றும் அனர்த்தங்களால் கடந்த காலங்களில் ஏற்பட்ட பயிர்ச்செய்கை பாதிப்புக்கான நட்டஈட்டை விரைவில் வழங்க முடிவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். விவசாய கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்ட யோசனை ஊடாக விவசாய கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் மற்றும் குறித்த ஒதுக்கீடுகளை உரிய வேலை திட்டங்களுக்காக பயன்படுத்துவது குறித்தும் இதன் போது ஆராயப்பட்டுள்ளது. விவசாய தரவுகளில் காணப்படும் முழுமையற்ற தன்மை காரணமாக மேற்கொள்ளப்பட்ட சில தீர்மானங்களில் தவறு ஏற்பட்டமை தொடர்பிலும் ஜனாதிபதி அதிகாரிகளிடம் சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாய உற்பத்திகளுக்கு சந்தைக்குள் நியாயமான விலையை பெற்றுக் கொடுப்பதுடன் விவசாயிகளின் பாதுகாப்பை போலவே நுகர்வோருக்கும் ஏற்ற வகையில் விலைகளை நிர்ணயிக்க வேண்டிய அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். கால்நடை வளங்கள் துறையின் முன்னேற்றத்துக்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், ஏற்றுமதி விவசாய பயிர்கள் ஊக்குவிப்பு, மில்கோ நிறுவனத்தின் முன்னெடுப்பு மற்றும் அதன் முன்னேற்றம் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இறுதி யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் பாதுகாப்பு தரப்பினரால் வைத்தியசாலைகள் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டமை உண்மை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். அல் ஜசீராவுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த தாக்குதல் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படவில்லை. விமானப்படையின் சில உறுப்பினர்கள் வைத்தியசாலைகள் மீது தாக்குதல் நடத்தினர். அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவ்வாறான தாக்குதல்கள் பெருவாரியாக இடம்பெற்றதாக நான் கருதவில்லை என்று ரணில் கூறியுள்ளார். அதே நேரம் நாட்டில் எந்த சமூகத்துக்கும் இன்னும் நீதி வழங்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கை மாஸ்டர்ஸ் மற்றும் மேற்கிந்தியா தீவுகள் மாஸ்டர்ஸ் அணிகளுக்கு இடையே நடைபெற்ற சர்வதேச மாஸ்டர்ஸ் லீக் 20க்கு 20 தொடரில் இலங்கை மாஸ்டர்ஸ் அணி 21 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை மாஸ்டர்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 173 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் இலங்கை மாஸ்டர்ஸ் அணி சார்பாக அசேல குணரத்ன 64 ஓட்டங்களையும் குமார் சங்கக்கார 47 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். பதிலெடுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் மாஸ்டர்ஸ் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட்டுகளை இழந்து 152 ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியை தழுவியது.
கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு வழங்கப்பட்ட கார் மற்றும் போலீஸ் பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் நிறுத்தி வைக்க அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. தேசபந்து தென்னகோனின் பாதுகாப்பு மற்றும் பிற சலுகைகளை நீக்க கோரி போலீஸ் தலைமையகத்தில் இருந்த ஜனாதிபதியின் செயலாளர் சனத் நந்திக குமாநாயக்கவுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தேசபந்து தென்னகோனுக்கு உத்தியோகபூர்வ இல்லம், உத்தியோகபூர்வ வாகனம், அமைச்சரின் பாதுகாப்பு பிரிவை சேர்ந்த 6 அதிகாரிகள், போலீஸ் சிறப்பு படைகளை சேர்ந்த 2 அதிகாரிகள் மற்றும் ஊதிய சலுகைகள் வழங்கப்பட்டன. வெலிகமவில் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக ஒரு சந்தேக நபரை கைது செய்ய சென்ற போது வெலிகம போலீஸ் அதிகாரிகள் நடத்தியதாக கூறப்படும் துப்பாக்கிச் சண்டையில் கொழும்பு குற்றப்பிரிவை சேர்ந்த ஒரு போலீஸ் சார்ஜன் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக மாத்தறை நீதவான் நீதிமன்ற முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்ய உத்தரவு பிறப்பித்திருந்தது. கனேமுல்ல சஞ்சீவை கொலை சம்பவம் தொடர்பில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 10 சந்தேக நபர்கள் தொடர்பான வழக்கை இன்று தொலைக்காணொலி மூலம் விசாரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பான உத்தரவு கொழும்பு நீதிமன்றத்தின் பதிவாளருக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நீதிமன்ற பதிவாளர் இது தொடர்பில் சிறை அதிகாரிகளுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும்போது ஏற்படக்கூடிய பாதுகாப்பு இன்மையை கருத்தில் கொண்டு நீதவான் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரையில் 12 சந்தேக நபர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் 10 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் கனேமுல்ல சஞ்சீவையை கொலை செய்வதற்கான துப்பாக்கியை நீதிமன்றத்துக்கு ரகசியமான முறையில் எடுத்துச் சென்றதாக கூறப்படும் இசாரா செவ்வந்தி இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. ரஷ்யா உக்ரைன் இடையான போரில் உக்ரைனுக்கு இராணுவ உளவு தகவல்களை வழங்குவதாக பிரான்ஸ் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா உக்ரைன் ஜனாதிபதிகளுக்கு இடையிலான சந்திப்பு சர்ச்சையில் முடிந்ததை தொடர்ந்து உக்ரைனுக்கான இராணுவ உதவியை அமெரிக்கா நிறுத்தியதோடு அமெரிக்க இராணுவம் வழங்கும் உளவு தகவல்களை பிரித்தானியா உக்ரைனுக்கு வழங்குவதற்கு வெள்ளை மாளிகை தடை விதித்துள்ளது. இதையடுத்து பிரான்ஸ் உக்ரைனுக்கு உளவு தகவல்களை வழங்க முடிவு செய்துள்ளது. கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பல்வேறு பொருட்களுக்கு 25% வரி விதிக்கும் நடைமுறையை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மாதத்துக்கு ஒத்திவைத்துள்ளார். வர்த்தக போர் ஏற்படும் அபாயம் இருப்பதை தொடர்ந்து கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக வரி விதிப்பதை ஒத்திவைப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவை தொடர்ந்து கனடாவும் அமெரிக்க பொருட்களுக்கு வரி விதிக்கும் நடைமுறையை ஒத்திவைப்பதாக அறிவித்துள்ளது. அதன்படி ஏப்ரல் 2ஆம் தேதி வரையில் அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பல்வேறு பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்படாது என கனடா நாட்டின் நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். திருச்சியிலிருந்து மார்ச் 30 முதல் மும்பை யாழ்ப்பாணத்துக்கு நேரடி விமான சேவை தொடங்கப்பட உள்ளது. ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனத்தின் சார்பில் எதிர்வரும் 30ஆம் தேதி முதல் திருச்சி மும்பை நேரடி விமான சேவை தொடங்கப்பட உள்ளது. இதற்கான முன்பதிவும் தொடங்கப்பட்டுள்ளது. திருச்சி யாழ்ப்பாணத்துக்கு இடையிலான இண்டிகோ விமான சேவை மார்ச் 30ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளது. இதற்கான முன்பதிவும் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திருச்சி அமைச்சர் துரை வைகோ கூறுகையில், விமான கட்டணமாக அட்டவணையிடப்பட்ட தொகையை குறைத்து அனைவரும் அணுகக்கூடிய சாதாரண கட்டணத்திலேயே இந்த சேவையை வழங்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். திருச்சியிலிருந்து இன்னும் பல உள்நாட்டு வெளிநாட்டு விமான போக்குவரத்து சேவையை ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் தொடங்கும் என்று நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். அதற்கான முயற்சியையும் தொடர்ந்து மேற்கொள்வேன் என்றார். பண்டாரவளை பகுதியில் இன்று காலை 7:30 மணியளவில் இடம்பெற்ற பேருந்து விபத்தின் போது பயணிகள் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபையின் பண்டாரவளை பகுதிக்கு சொந்தமான பேருந்து இன்று காலை நெலுவ செஞ்சமிஸ் கீழ் பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. நெருக்கமான வளைவுகளுக்கு பாரிய பள்ளத்தாக்கையும் உடைய குறித்த பகுதியினூடாக பயணிக்கையில் பேருந்தின் சக்கரத்தில் ஏற்பட்ட முறிவு காரணமாக இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த பேருந்து பண்டாரவளை நெலுவ ஊடாக பதுளைக்கு பயணிகள் சேவையை முன்னெடுத்து வரும் நிலையில் இன்று காலை பல்லேவள மாளிகத்தான நெலுவ ஊடாக பதுளை நோக்கி பயணித்த வழியில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது பேருந்தில் பயணித்த பாடசாலை மாணவர்கள், வேலைக்கு செல்லும் உத்தியோகத்தர்கள் இதன்போது மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளனர். இவ்வாறான ஆபத்தான வீதியில் பயணிக்கும் பேருந்துகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனமெடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வவுனியா தேக்கந்தோட்டம் பகுதியில் 1000 போதை மாத்திரைகள் மற்றும் 2200 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபரான இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் தேக்கத்தோட்டம் பகுதியை சேர்ந்த 27 வயதுடைய இளைஞர் ஆவார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 8 போலீஸ் நிலையங்களின் வருடாந்த போலீஸ் பரிசோதனை கிளிநொச்சி பொது விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. கிளிநொச்சி பிராந்தியத்துக்கான போலீஸ் அத்தியட்சர் சிசிர பெத்திரதந்திரி தலைமையில் குறித்த பரிசோதனை இன்று காலை இடம்பெற்றது. இதன்போது போலீசாரின் உடை, போலீஸ் பிரிவுகளின் செயற்பாடுகள் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே 8 போலீஸ் நிலையங்களின் பரிசோதனைகள் நிறைவடைந்த நிலையில் இந்த வருடத்துக்கான மாவட்ட போலீஸ் பரிசோதனைகள் இன்று நடைபெற்றது. எந்த ஒரு இறக்குமதியாளரும் 6 மாதங்களுக்குள் இறக்குமதி செய்யப்பட்ட மொத்த வாகனங்களின் எண்ணிக்கையில் 25% பதிவு செய்ய தவறினால் இறக்குமதியாளர்களின் இறக்குமதி அனுமதி ரத்து செய்யப்படும் என்று நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அந்நிய செலாவணி இருப்புகளை பாதுகாக்கவும் அதிகப்படியான வாகனங்களை இறக்குமதி செய்வதை தடுக்கவும் தேவையற்ற முறையில் ஆட்டோமொபைல் பங்குகள் குவிக்கப்படுவதை தடுக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் தனிப்பட்ட அளவில் வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் ஒரு வாகனத்தை மட்டுமே இறக்குமதி செய்ய முடியும் என்றும் அந்நிபந்தனைகள் அதற்கு பொருந்தாது என்றும் நிதி அமைச்சகம் கூறுகிறது. வாகன இறக்குமதி தொடர்பான அரசாங்க நிதிக்குழுவின் சமீபத்திய கூட்டத்தில் இந்த உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டன. இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு நாயகம் திருமதி உப்புலி பிரேமதிலக இதன்போது கருத்துக்களை தெரிவித்தார். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.